Friends எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Varunis Kitchenல ஒரு சூப்பரான முருங்கைக்காய் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துக்கலாங்க. நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு தக்காளியை வெட்டிட்டு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. விளக்கெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. ஒரு கப்பு தண்ணி ஊற்றி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. வெட்டி வச்சுருக்க ஒரு ஆறு ஏழு வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு முருங்கைக்காய் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சாம்பார் தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சில்லி பொடி கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போது குழம்புக்கு தேவையான ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி கரைசல் அதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ காய் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கலாங்க. நம்மளோட முருங்கைக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ லைட்டாக கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. முருங்கைக்காய் குழம்பு பிடிச்சிருந்துச்சுன்னா Varunis Kitchenஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.